NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி தணல் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். வீட்டில் பெற்றோர்களுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் பண்ணாத ஹீரோ அதர்வா காதலியின் வீட்டில் அவமதிக்கும் போது உடைந்து போய் வீட்டிற்கு வருகிறார். அதன் பின் தன் பெற்றோரின் தன்மை உணர்கிறார். கான்ஸ்டபிள் ஆகிறார். மேலும் அவருக்கு தெரியாமலே வில்லன் அவரை ஸ்கெட்ச் போட்டு ஒரு ஏரியாவிற்குள் வர வைக்கிறார். 6 போலீஸ்களோடு அந்த ஏரியாவிற்குள் மாட்டி அதர்வா வெளியில் வந்தாரா? வில்லனுக்கு போலீஸ் துறை மீது இருக்கும் வன்மத்திற்கான காரணம் என்ன என்பதை உணர்த்துகிறது மீதி படம். கதாநாயகனாக அதர்வா இந்த படத்திலும் நல்ல ஸ்கோர் செய்துள்ளார். படத்தின் ஆரம்ப காட்சிகள் மட்டும் அவரது எமோஷனல் காட்சிகள் மனதில் ஏறி துரு துரு என்று அவருடைய நடிப்பை பாராட்ட வைக்கிறது. வில்லனாக இருந்தாலும் தேர்ந்த எமோஷனலை வெளிப்படுத்துகிறார் அஸ்வின். ஆக சிறப்பாக நடித்துள்ளார். நாயகி கொடுத்த வேலைக்கு குறை வைக்கவில்லை. அழகம்பெருமாள் உட்பட ஏனைய கேரக்டர்களும் ஒரே ரகம். படத்திற்கு பெரும்பாலும் பெரும் பலம் சேர்த்துள்ளது கேமரா. இருளில் சுற்றி சூழும் கேமரா படத்தின் அனலை அணைய விடாமல் பார்த்துக் கொள்கிறது. படத்தில் மற்றொரு ஹீரோ பேக்ரவுண்ட் மியூசிக் காட்சிகளில் உள்ள அழுத்தத்தை அப்படியே நமக்குள் கடத்துகிறது. முதல் 20 நிமிடங்களுக்கு பின் மின்னலென பாய்கிறது படம். அதே அதிர்வு பின்பாதியில் இல்லை என்பது சற்று அயற்சி. ஆனால் கிளைமாக்ஸ் ஒரு பரபர த்ரில்லர் உணர்வை தந்துவிடுகிறது. நிச்சயம் ஒரு வித்தியாசமான ஒரு கதையமைப்பு கொண்ட படமாக இது இருப்பதால் அனைத்து தரப்பினரையும் கவரக்கூடிய வாய்ப்பு இந்த படத்திற்கு அதிகமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.